Hello everyone, வணக்கம் and welcome to Premistyle. இன்னைக்கு பிரேமி ஸ்டைல் என்னன்னா, ஒரு என்ன சொல்கிறது, சும்மா பழைய சோறு குடிக்கிறது தான். நான் இப்போ டைட்டிலில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால் என் பையனும் நானும் சேர்ந்து அதை சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து நீங்கள் கமெண்டில் வந்து சிஸ்டர் மாங்காய் ஊறுகாய் நல்லாயிருக்கும், அது நல்லாயிருக்கும், இது நல்லா இருக்கும்லாம் கமெண்ட் பண்ணாதீங்க. என் பையனுக்கு கொடுக்கும்போது இப்படி சிம்பிளாக கொடுத்தாதான், இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி சிம்பிளாக இன்ட்ரடியூஸ் பண்ணால் தான் பிள்ளைங்க வந்து கொஞ்சம் அதை நல்லா இதை எடுத்துப்பாங்க. ஸோ அதனால தான் நான் இதை பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு சைட் டிஷ் எல்லாம் கண்டிப்பாக என் நானும் நம்ம ஊரில் தானே வளர்ந்துருக்கேன், நல்லாவே தெரியும். நான் என் பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது இந்த மாதிரி ஃபஸ்ட்டு சிம்பிளாக நம்ம வந்து கொடுத்தா தான் அதுங்களுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். அதனால தான் நான் இப்படி பண்ணிகிட்ருக்கேன். வாங்க அந்த இதை பார்த்துடலாம் எப்படின்னு சொல்லிட்டு எனக்கே சிரிப்பாக வருது. ஏன்னா நான் இதை இவ்வளோ நாள் இவ்வளோ நாள் ஆச்சு, பெரியவன்லாம் இவ்வளோ பெரிய பையனாகிட்டான், நான் இது வரைக்கும் இதை ட்ரை பண்ணதே இல்லை. பழைய சாதம் நான் சாப்பிடும்போது ஊட்டி விட்டுருக்கேன். ஆனால் வந்து இப்படி நான் வந்து இதாக செஞ்சு நான் கொடுத்ததில்ல. ஸோ வாங்க பார்க்கலாம்.
ஸோ மோர் கரைக்கிறதுக்காக சும்மா ஒரு கைப்பிடி சாதம் மட்டும்தான் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ வந்து இதில் தயிரை போட்டுட்டு நல்லா கரைச்சி விட போகிறேன். கரைச்சி விட்டுட்டு உப்பு போட்டு அப்படியே பண்ணலாம் வாங்க. இப்போ இந்த இங்கே வந்து நான் இந்த டேனன் ஹோல் மில்க் யோகர்ட் தான் வாங்குவேன். இது கொஞ்சம் நல்லாயிருக்கும், நம்ம தயிரோட இது இருக்கும். இதுதான் வாங்குவேன் நார்மலாக. ஸோ இதில் இருந்து தான் நான் வந்து ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். நான் தயிர் உரைய வைக்கிறதுக்கு அவ்வளோ ட்ரை பண்ணதில்லை. இப்போ பண்ணால் வருமா இருக்கும், நான் பண்ணதில்லை.
Good morning. I'm making you delicious, delicious breakfast that I have eaten when I was grown up, and you're gonna kind of taste it, okay? Uh, it's just, <laughs> it's not too long because of the video, it might be. Uh...
என் பையனுக்கு அவனுக்கு அவன் அவசரம், எவ்வளோ நேரம் ஆகும்லாம் என்கொயரி வேறு பண்ணுறான் பாருங்கள். நான் வந்து இந்த பழைய சாதம் ஒன்றும் ரொம்ப ஃபேன்சியாக பண்ணலைங்க. வெறும் சும்மா ரெண்டு டேபிள் ஸ்பூன் இது கர்டு போட்டுட்டு சால்ட்டு போட்டு நல்லா வச்சு கரைச்சிருவேன். கையை வச்சு தாங்க நான் கரைப்பேன். நல்லா கையை வச்சு நல்லா கரைச்சிடுவேன். நல்லா இதில் நல்லா ரெண்டு கப்பு மூணு கப்பு த இது தண்ணி ஊற்றிட்டு நல்லா கரைச்சி விட்ருவேன் பார்த்துக்கோங்க. அப்புறம் அந்த கரைக்கும் போது நல்லா நிறைய தண்ணி விட்டுட்டு தாங்க நான் கரைப்பேன். அது என்னமோ எனக்கு வந்து இந்த மாதிரி கம்மியாக இருக்கும்போது கரைச்சிட்டு அதை தண்ணி ஆட் பண்ணால் என்னமோ டேஸ்ட்டு கம்மியாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணும். அதனால் ஆக்சுவலாக இப்போவே நான் வந்து நிறைய தண்ணி ஊற்றிட்டு அப்புறமா தான் கலக்குவேன்.
இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கிற ஒரு சிலர்லாம் நினைக்கிறது எனக்கு நல்லா உங்கள் மைண்ட் வாய்ஸ் கேட்குது, இதெல்லாம் ஒரு வீடியோவாக போடுறீங்களே சிஸ்டர் அப்படின்னு. இந்த இதெல்லாம் வந்து இப்போ மறந்து போயிடுச்சுங்க. அந்த நிறைய பேர் இதெல்லாம் this is all forgotten. இதை மறக்காதவங்க யாராக இருக்க முடியும்னாக்கா என்ன மாதிரி ஒரு சாதாரண விவசாய குடும்பத்திலேருந்து வந்திருந்தாதாங்க இதை வந்து மடக்க மறக்காமல் இருந்திருப்பாங்க. மற்றபடி வந்து நிறைய பேர்த்துக்கு இது என்னன்னு கூட தெரியாது நம்ம ஊர்லேயே. ஸோ அதனால் இது வந்து ஒரு காப்பியாக இருக்கட்டும் தான். பட் ஒரு சிலரோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு நல்லாவே கேட்குது, இதை ஒரு வீடியோவாக போடுறீங்களே சிஸ்டர் அப்படின்னு. இதில் மெயின் என்னென்னா என் பையன் அதை சாப்பிட்ணும். அப்போல்லாம் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இதெல்லாம் எங்கள் அப்பா நாங்கள்லாம் அமிர்தமாக சாப்பிடுவோம். வே நம்ம ஊரில் அடிக்கிற வெயிலுக்கு இதெல்லாம் பயங்கரமாக ஒரு நல்ல ஒரு இதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு இன்டேக்கு, ஃப்ளூயிட் இன்டேக்காக இருக்கலாம், இதில் இருக்கிற சத்தாக இருக்கலாம், எதுனாலுமே இது அருமையான ஒரு ப்ரெக்ஃபாஸ்ட்டுன்னு சொல்லலாம், இல்லை ஒரு மிட் டே ஃப்ளூயிட் இன்டேக்குன்னு கூட வச்சுக்கலாம். எங்கள் அப்பாலாம் வந்து ஒரு பதினோரு மணி அந்த டைமில் வந்து சா இதை வந்து குடிப்பார் கண்டிப்பாக. அதுவும் வேலை செய்யும்போது இதாக இதாக குடிப்பார். நாங்களும் இதெல்லாம் குடிப்போம். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்த வாட்டி இல்லை மத்தியானத்தில் இது வந்து ரொம்ப பாப்புலரான ஃபுட் எங்களுக்கு. இதில் காமெடி என்னென்னா, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த நீராகாரம் பழைய சாதம் சாப்பிட்டு போகிற பிள்ளைங்கள இந்த இட்லி சாப்பிட்டு வர பிள்ளைங்க ஒரு விதமாக தான் பார்ப்பாங்க. எனக்கு அது இப்போல்லாம் நினச்சா சிரிப்பாக வருது. அதே மாதிரி நாங்கள் இப்போ நாங்கள்லாம் தோட்டத்தில் இருக்கிறோம். எங்கள் வீட்டிலேருந்து ஸ்கூலுக்கு போகிறதுக்கெலாம் ஒரு ஒன்றரை மைல் நடந்து போகணும். எங்களை பார்த்து காட்டாமூட்டு பிள்ளைங்கன்னுவாங்க. இப்போல்லாம் கையில் கிடைச்சாங்கன்னு வச்சுங்க பூந்து விளையாடிடுவேன் அந்த காட்டாமூட்டு பிள்ளைங்கன்னு யாராவது சொன்னாங்கன்னா எனக்கிட்ட மட்டும்.
What? Come on, let's see how you like it.
என் மூணு பிள்ளைங்களுமே எங்கள் தோட்டத்தை பற்றி பேசினாவும் சரி, எங்கள் தோட்டத்தை எங்கள் வீட்டு பக்கத்துலேயே கோயில்லாம் இருக்கும், எங்கள் கோயிலை பற்றி பேசினாலும் சரி, அவ்வளோ ஹாப்பியாக அப்படியே ஆச்சரியமாக கேட்பாங்க. அவ்வளோதாங்க. பேசிக்காக நம்ம இது வந்து மோர், நீராகாரம், பழைய சோறு ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு கிளாஸில் ஊற்றிட்டு எங்கள் பெரிய மாணிக்கத்துக்கு தான் இப்போ நான் ட்ரை பண்ண போகிறேன். நானும் என்னோடய பெரிய மாணிக்கமும் சேர்ந்து தான் இதை குடிக்க போகிறோம். என்ன சொல்கிறான்னு பார்க்கலாம். எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, ஏன் இதை நான் இவ்வளோ நாளாக ட்ரை பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோப்பா, வாங்க பார்க்கலாம் அதை. ஓகேங்க, நாங்கள் இதை குடிக்கிறதுக்கு முன்னால் இன்றைக்கி பர்த்டே கொண்டாடுறவங்க, இந்த வாரத்தில் பர்த்டே கொண்டாடுறவங்க உங்கள் எல்லாருக்கும் வெரி ஹாப்பி பர்த்டே. அதே மாதிரி அனிவர்சரி கொண்டாடுறவங்களுக்கு ஹாப்பி அனிவர்சரி.
எதுவாக இருந்தாலும் நல்லபடியாக நல்ல எண்ணங்களோட நீங்கள் எந்த காரியம் எடுத்தாலும் அதை செய்யுங்க. ஒரு செயலை ஆரம்பிக்கும் போதே அதை வந்து பொய்யா ஆரம்பிக்காதீங்க. பொய் சொல்லி இது இப்படி அது இப்படின்லாம் ஆரம்பிக்காதீங்க. அது பண விஷயமா இருந்தாலும் சரி, எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அதை வந்து ஒரு பொய்யா பேசி அதை ஆரம்பிக்காதீங்க. அது நல்லா இருக்காது. நீங்கள் வந்து உங்கள் விஷயத்தை எல்லாத்தையும் எல்லாருக்கிட்டேயும் சொல்லணுன்ற அவசியம் கிடையாது. பட் அதுக்காக பொய் சொன்னாக்க கண்டிப்பாக அந்த விஷயம் சரி வராதுங்க. ஓகே, அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணலாம்.
I know you don't want to be, but you have to be on the camera. Okay, both of us drink.
It's good. It's very good.
You like it? Mm. Oh, good. Good stuff. <laughs> Approved by this boy. <laughs> Okay. See, this is the amla pickle.
Ah.
I made myself. I did it. I bought it at the store, frozen, and then I made this. I know it, you, you probably won't, but I like it.
அப்புறம் நான் அப்படியே கொஞ்சம் ஊறுகாய் எல்லாம் எடுத்து வாயில் போட்டுகிட்டு இருந்தேன். அதை தம்பிக்கு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தேன். அவ்வளோதாங்க. ஓகேங்க, இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்க போகிறேன். உங்களை இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் you all shine bright.
All right, bye.
Thank you.